சற்று முன் இணையத்தில் ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகியுள்ளது நண்பர்களே. இந்த செய்தியை படிக்கும்போது அதிர்ச்சி அடைந்தேன் என்றே சொல்லலாம். பிரபல நடிகை மீனாவுக்கு திடீர் உடல்நிலை குறைவு, உடல்நிலை பின்னடைவு, வெண்டிலேட்டர் மூலம் செயற்கை சுவாசம் கொடுத்து வருகிறார்களா? அண்ட் என்ன நடந்தது இந்த வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். கதறி அழுதிருக்காங்க மகள், அதாவது மீனாவோட மகள். என்ன நடந்தது இந்த வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். இந்த நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருமே லைக் பண்ணிட்டு வந்துட்டு தொடருங்க. இப்போ வந்துட்டு நம்ம கான்டென்ட்குள்ள வந்துட்டு போயிடலாம் நண்பர்களே. இவங்களோட சினிமா வாழ்க்கையை, அதாவது எட்டாவது அங்க படிச்சிருக்காங்க மீனா. சிறு வயசுலேயே இவங்களுக்கு சினிமா மேல ஆர்வம் வந்துட்டு நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் படமே பாருங்க, மாபெரும் நடிகர் சிவாஜி கணேசனோட நெஞ்சங்கள்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இளைஞர்கள் நெஞ்சங்களையும் ஒவ்வொரு குடும்ப நெஞ்சிலும் இடம் பிடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அவ்வளோ அழகு, அவ்வளோ நேர்த்தி, அவங்க கண்ணே வந்துட்டு அவ்வளோ அழகு. அவங்க பா அவங்கள பார்த்தாலே வந்துட்டு பாசிட்டிவா இருக்குங்க. பெரிய சீனியரோட தான் நடிச்சாங்க சிவாஜியோட குழந்தை பருவத்துல. அதுக்கப்புறம் ரஜினிகாந்தோட அன்புள்ள ரஜினிகாந்த் படத்துல நடிச்சாங்க. அதுக்கப்புறம் அதே நடிகரோட பார்த்தீங்கன்னா முத்து, வீரா, ஏகப்பட்ட சில்வர் ஜூப்ளி படம் வந்துட்டு நடிச்சிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் தென்னிந்திய மொழிகள் அனைத்து பிற மொழிகள்லையுமே தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி எல்லா மொழியிலையுமே வந்துட்டு இவங்க சூப்பர் ஸ்டார் நடிகையா இருந்திருக்காங்க. ஓகேவா? அந்த மாதிரி உச்சம் பெற்ற நடிகை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அனைத்து ஸ்டாரோடையும் ரஜினி, கமல், சிரஞ்சீவி, மோகன்லால், மம்புட்டி இப்படி எல்லா நடிகர்களோடையுமே நடித்த புகழ் இவங்களிடம் மட்டுமே இருக்கிறது. ஓவரால் எல்லா ஸ்டேட்லையுமே பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் இளைஞர்களை வந்துட்டு இவங்க கவர்ச்சியாலும் கண்ணாலும் வந்துட்டு கட்டி போட்டிருந்தாங்க, மயக்கி வச்சிருந்தாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அண்டு ஒரு எளிமையான நடிகை, அவங்கள பார்த்தாலே அதான் ஒரு பாசிட்டிவாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. குறிப்பாக ஒரு பெரிய நடிகை மாதிரியே காமிக்க மாட்டாங்கன்னு வைங்களேன். ஒரு நல்ல குணம் கொண்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. நல்லவங்களை தான் ஆண்டவன் சோதிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அவங்களுக்கு தற்போது வயது வந்துட்டு ஐம்பது நெருங்கிடுச்சுங்க. அவங்களுக்கு ஒரு மகள் இருக்காங்க, நைனிகா. இவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு பாசிட்டிவாக தாங்க இருந்தது. அதாவது இவங்களை காதலிக்காத நடிகர்களே கிடையாது. வீடு தேடி போய் பொண்ணு கேட்டிருக்காங்க நம்ம சரத்குமார் உள்பட. ஆனால் மீனா குடும்பத்தினர் இருக்காங்க பார்த்தீங்களா, அம்மா அப்பா, அவங்க வந்துட்டு எப்படின்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி மாதிரிங்க. நெறிமுறையாக வாழணும். அதாவது நம்ம பொண்ணை வந்துட்டு பிஸ்னஸ் மேன் அவங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமே தவிர சினிமா இண்டஸ்ட்ரி வேணாம்னு புறக்கணிச்சிட்டாங்க. அதான் சரத்குமார் வந்துட்டு நிராகரிச்சிட்டாங்க என்பது குறிப்பிட்ட குறிப்பிடத்தக்கதுங்க. அன்றைய காலகட்டங்களில் இவர் பிரபு தேவாவெல்லாம் வந்துட்டு பொண்ணு கேட்க போயிருக்காரு. ஆனால் மீனா அவர்கள் தாய் தந்தை வந்துட்டு நிராகரிச்சிட்டாங்க. இவங்களும் பாருங்க, அன்றைய காலகட்டங்களில் ரெண்டாயிரம் காலகட்டங்களில் வந்துட்டு புகழின் உச்சத்தில் இருந்தாங்க. நம்பர் ஒன் நடிகை, அதிகம் சம்பளம் வாங்கினவங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க, ஒரு கோடிக்கு மேலே. ஆனால் தன்னோட அம்மா அப்பா பேச்சுக்கு இணங்க அவங்க சொல்றத கொஞ்சம் கூட தட்டாம அவங்க சொன்ன மாப்பிள்ளையை வந்துட்டு திருமணம் பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. வித்யாசாகர் இவர் ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன். அவங்க வாழ்க்கை வந்துட்டு சிறப்பாக தான் போய் கொண்டு கொண்டிருந்தது. அவரோட கணவருக்கு மிகப்பெரிய வீக்னஸ் என்னன்னா அதிக புறாக்கள் வளர்ப்பாருங்க.
எக்கச்சக்கமா, ஏன்னா அவர் வந்துட்டு மும்பை நாட்டை சேர்ந்தவர் இல்லையா? வடநாட்டை சேர்ந்தவர். அவங்க வீட்டை சுத்தி எக்கச்சக்கமா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் புறாவுக்கு மேல வளர்த்தவர். அதை இவர் தான் கிளீன் பண்ணுவாரு அந்த எச்சங்களை. மீனாவும் அதை கிளீன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வீட்டை சுத்தி அந்த புறாக்கள் தான் இருக்கும். அந்த புறாக்கள் எச்சம் மூலம் பார்த்தீங்கன்னா இவருக்கு ஏதோ ஒரு தொற்று லங்ஸில் பாதிச்சு குறைந்த வயதிலேயே ஒரு ஐம்பது வயதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா காலமாயிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த இறப்பை வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் மாற்று லங்ஸ் கிடைக்காமல் ஒரு பத்து வருடமா பார்த்தீங்கன்னா தீவிர சிகிச்சை பிரிவில் தான் இருந்தாரு. மாற்று லங்ஸ் கிடைக்காமல் வந்துட்டு சிகிச்சை பலனின்றி இறந்துட்டாருன்னு வைங்களேன். இந்த இறப்பை மீனாவால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. சரி, ஏதோ ஒரு துரதிருஷ்டவசமா நடந்துருச்சு, நீ இரண்டாவது திருமணம் பண்ணிக்கமா அப்படின்னு அவங்க பெற்றோர்களும் அவங்க சுற்று நடிகர்கள் நண்பர்கள் அனைவருமே வந்துட்டு சொல்ல, இல்லை இவரை வந்துட்டு என்னால் மறக்க முடியாது, எனக்கு இந்த ஒரு திருமணமே போதும், என் மகளை வந்துட்டு நான் கடைசி வரை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தனிப்பட்ட வாழ்க்கையை வந்துட்டு தேடிக்கிட்டாங்கன்னு வைங்களேன். மேலும் பார்த்தீங்கன்னா தன்னோட கணவருக்கு வந்துட்டு லங்ஸு கிடைக்காம தான் அவர் இறந்தாரு. அந்த மாதிரி ஒரு நிலைமை யாருக்குமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவங்க உடல் உறுப்புகளை தானம் பண்ணியிருக்காங்க. நான் இறந்த பிறகு என் உறுப்புகள் நல்லா இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க, தானமா வந்துட்டு டொனேஷன் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. தன்னோட கணவருக்காக, தன்னோட கணவர் மாதிரி தனக்கு நடந்த கொடுமை மாதிரி வேற யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த முடிவே சொல்லுது அவங்க கணவர் மேல வந்துட்டு எவ்வளவு பாசமா இருந்திருக்காங்கன்னு. ஓகேவா? இந்த சூழல்ல தாங்க இந்த தொற்று நோய், இந்த தொற்று நோய் பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கணவர் வந்துட்டு புறா புறா வளர்க்குறதுல ரொம்ப இஷ்டங்க அவருக்கு. சரி, நம்ம கணவரோட ஞாபகார்த்தமா நம்மளும் அதை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கும் புறா மேல வந்துட்டு கொல்ல பிரியம், தன்னோட கணவர் நினைவா இருக்கட்டும்னு சொல்லிட்டு இவங்களும் புறாக்களோட வந்துட்டு வளர்த்துருக்காங்க, பராமரிச்சிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்க கணவரோட இவங்க ஒரு பத்து வருஷமா அதே நோய் தொற்றோட இவங்க இருந்திருக்காங்கன்னு வைங்களேன். இவங்க தான் டேப்லெட் எடுத்து கொடுக்கறது. பத்து வருஷமா கணவரை எப்படியாவது மீட்டு கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு ரொம்ப நெருங்கி இருந்தாங்க. இப்ப கணவர் மூலியமா இருந்து வந்ததா இல்ல மீண்டும் அந்த புறா எச்சம் மூலம் வந்ததா, இவங்களுக்கு திடீர்னு ஏஜ் ஆக ஆக தானே நம்ம உடலை வந்துட்டு செயலிழக்க வைக்கும். இப்ப இவங்களுக்கு ஐம்பது வயசு ஆகுதுங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா கோவா பயணம் கிளம்பியிருக்காங்க சென்னையில இருந்து. அண்டு ஏர்போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம் மாதிரி வந்திருக்குங்க. அதாவது மூச்சே விட முடியல. என்ன ஏதாச்சுன்னு சொல்லிட்டு அங்கே உள்ள சென்னை தனியார் மருத்துவமனையில் வந்துட்டு இவங்களை அட்மிட் பண்ணியிருக்கிறதாகவும், உடனே அங்கேருந்து ஏர்போர்ட் ஊழியர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு சென்னை தனியார் மருத்துவமனைக்கு இவங்களை அனுப்ப ஆம்புலன்ஸ் மூலம். அங்கே பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் இவங்களை கண்காணிக்க தீவிர சிகிச்சை பிரிவுக்கு இவங்க கொண்டு போகணும், இவங்களால சுவாசம் வந்துட்டு விட முடியல, ஸ்கேன் எடுத்து பார்த்துருக்காங்க. அப்போதாங்க கணவருக்கு எந்த நோய் இருந்ததோ இணையத்தில் படித்த செய்தி தான் அதே நுரையீரல் தொற்று இவங்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறதா இணையத்தில் வந்துட்டு செய்தி வெளியாகி உள்ளது. இந்த ரிப்போர்ட்டை பார்த்தோன்னா மருத்துவர்கள் வந்துட்டு அதிர்ச்சியாக இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா வெண்டிலேட்டர் சிகிச்சை இவங்களுக்கு கொடுக்கணும். அதாவது இயற்கை சுவாசம் விட முடியலைன்னா வெண்டிலேட்டர் செயற்கை சுவாசம் கொடுப்பாங்க. அது ஒரு ஆபத்தான கட்டங்க. அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டோம்னா ஒரு மனிதனை வந்துட்டு காப்பாற்றுவது மிகப்பெரிய கடினம் என்று சொல்லுவாங்க மருத்துவத்துறையில். ஓகேவா? அந்த மாதிரி தான் விவேக் இருந்தாங்க, விஜயகாந்த் அவர்கள் இருந்தாங்க. வெண்டிலேட்டர் மட்டும் போகக்கூடாதுங்க. அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு மீனா அவர்கள் தள்ளப்பட்டுள்ளதாக இணையத்தில் வலைதளங்களில் வந்துட்டு ஒரு பேரதிர்ச்சியான செய்தி வெளியாகி உள்ளது. இந்த செய்தி அறிந்து அவங்க மகள் நைனிகா வந்துட்டு துடி துடித்து போயிருக்காங்க. நைனிகா அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகமே வந்துட்டு அதிர்ச்சியிலும் கண்ணீரிலும் மூழ்கி உள்ளதாக இணையத்தில் வந்துட்டு சில செய்திகள் வெளியாகி உள்ளதுங்க. அவங்களுக்கு சரியாக வயது ஐம்பது ஆகுதுங்க. கணவருடைய டிராவல் பண்ணதுனால அவர்கிட்ட இருந்து இந்த நோய் வந்ததா, இல்லை கணவர் ஞாபகார்த்தமா இவங்களும் புறா வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கும் அந்த புறா எச்சம் மூலம் இவங்களுக்கு வந்துட்டு லங்ஸ் பாதிச்சிருக்கா. லங்ஸில் வந்துட்டு ஒரு சின்ன வைரஸ் மாதிரி ஏற்படும். அந்த இது பெரிய லெவலில் வந்துருங்க. பெரிய லெவலில் ஆயிடுச்சுன்னா நம்மளால சுவாசம் விட முடியாது. அந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் சூழலுக்கு தான் மீனா அவர்கள் போய் போய் உள்ளார்கள் என்றும் இணையத்தில் வந்துட்டு செய்தி வெளியாகி உள்ளது. நல்ல பெண்மணி அண்ட் அவங்க மீண்டு வரணும். நாம் அனைவருமே அவங்களுக்காக ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கலாம்.